பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்று முப்பத்தி ஏழில் எழுத்தாளர் முனைவர் லோகமாதேவியின் கட்டுரை நதி நீரின் புனிதமும் நுண்ணுயிரியலும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். உத்தரப்பிரதேசத்தில் மகா கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது வரை சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடி பேர் அங்கு புனித நீராடி இருக்கின்றனர். இன்னும் ஆறு நாட்களில் மேலும் சில கோடி மக்கள் இந்த புனித நீரில் குளிக்கலாம். இந்தியாவின் இரு பெரும் நதிகளான யமுனையும் கங்கையும் கலக்கும் அலகாபாத்தில் இந்த நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நீராடுகையில் பல நோய்கள் தீரும் என்றும் பிறவி சரடு அறுபடும் என்றும் கர்ம வினைகள் தீரும் என்றும் இந்துக்கள் நம்புகிறார்கள். இந்த புனித நதிகளின் நீரின் தூய்மைப்படுத்தும் இயல்புகளுக்கு நுண்ணுயிரியல் வரலாறும் உள்ளது. நுண்ணுயிரியல் வரலாற்றில் மூன்று அறிவியலாளர்கள் இது தொடர்பான ஆய்வுகளில் பெரும் பங்காற்றி இருக்கின்றனர். ஹாங்கின், ஏர்னஸ்ட் ஹான்பரி ஹாங்கின் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தில் பிரிட்டிஷ் நுண்ணுயிரியலாளர் மற்றும் இயற்கையியலாளர் ஏர்னல்ட் ஹான்பரி ஹான்கின் காலரா தொற்றினால் இறந்த உடல்கள் வீசப்பட்ட கங்கை மற்றும் யமுனை நதி நீரை அருந்தும் மக்களுக்கு நோய் தொற்று உருவாகவில்லை என்பதை குறிப்பிட்டு அந்த இரு நதிகளின் நீரிலும் ஏதோ ஒரு கிருமி கொல்லி பொருள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறில் முதன் முதலாக காலரா கிருமிகளை குணமாக்கும் யமுனை மற்றும் கங்கை நதி நீரின் இயல்புகளை குறித்து ஆய்வு கட்டுரையொன்றில் விவரித்தார். அதற்கு காரணமான பாக்டீரியாக்களை உண்ணும் வைரஸ்களான ஃபேஜஸ் ஃபேஜுகள் அதற்கு இருபது ஆண்டுகள் கழித்து தான் கண்டுபிடிக்கப்பட்டன. என்றாலும் ஹாங்கின் அவற்றை குறித்த முதல் கண்டுபிடிப்பை செய்ததாக கருதப்படுகிறார். நோய்க்கிருமிகளை அழித்து தூய்மைப்படுத்தும் நதி நீரின் இயல்பை குறித்த ஹாங்கினின் ஆய்வு கட்டுரைகள் அறிவாய்வியலுடன் தொன்மங்கள், நாட்டுப்பாடல்கள், வாய்வழி கதைகள் ஆகியவற்றையும் இணைத்து செய்யப்பட்ட ஆய்வின் முடிவுகளை தெரிவித்தன. இந்தியாவின் வடமேற்கு பகுதிகளில் அரசாங்க அதிகாரியாக பொறுப்பிலிருந்த ஹாங்கின் ஆக்ராவில் இருந்த அலுவலகத்தில் பணிபுரிந்தார். பாஸ்டர் ஆராய்ச்சி நிறுவன சஞ்சிகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் அவர் வெளியிட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஆய்வறிக்கையில் கங்கை யமுனை நதிகளின் நீரில் இருக்கும் கிருமி கொல்லிகளை குறித்து விவரித்திருந்தார்.
அந்த நதிகளின் நீரில் பிற நதிகளில் இருப்பதை விட மிக மிக குறைவாகவே நோய்க்கிருமிகள் இருப்பதை ஹான்கின் குறிப்பிட்டிருந்தார். பாதி எரிந்த நிலையில் வீசப்பட்டு மிதக்கும் பிணங்களுக்கு அருகில் சூழ்ந்திருக்கும் பிணந்தின்னி கழுகுகளுடன் போட்டி போட்டுக்கொண்டு நீர் மாதிரிகளை ஆய்வுக்கென சேகரித்தார் ஹான்கின். பல முறை ஆய்வுகளை செய்து அப்படி சேகரித்த நதி நீர் மூன்று மணி நேரத்தில் காலரா கிருமிகளை கொல்கிறது என்று நிரூபித்த அவர், அந்த பாக்டீரிய கொல்லித்தன்மை நீரை வெப்பமூட்டுகையில் ஆவியாகி விடுகிறது என்பதையும் ஆய்வுகளின் மூலம் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுகளில் பாக்டீரியாக்களை கொன்று தின்னும் வைரஸ்களான பாக்டீரியா ஃபேஜ்கள் ஃபெலிக்ஸ் மற்றும் டுவாட் ஆகியோரால் Frederick Twort and Felix de Headley கண்டுபிடிக்கப்பட்டதில் ஹாங்கினின் இந்த ஆய்வுகள் மிக உதவியாக இருந்தன. ஹாங்கினின் இந்த ஆய்வு முடிவுகள் இருவகையான எதிர்வினைகளை உருவாக்கின. ஒரு தரப்பு இப்படி நீரின் கிருமி கொல்லி தன்மையை அறிவித்ததன் மூலம் மேலும் மேலும் கழிவுகளையும் பிணங்களையும் நதியில் கொட்டுவதற்கு ஹான்கின் காரணமாகிறார் என்று குற்றம் சாட்டியது. இந்து மத நம்பிக்கையாளர்களின் தரப்பு புனித நதிகளில் நீராடல் மக்களை தூய்மைப்படுத்துகிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்தவர் என்று ஹான்கினுக்கு பாராட்டை தெரிவித்தது. ஹான்கினின் ஆய்வு முடிவுகளை கேள்விப்பட்டு அலகாபாத், பனாரஸ் மற்றும் ஆக்ராவுக்கு வருகை தந்த அமெரிக்க எழுத்தாளர் மார்க் ட்வெயின் பண்டைய இந்தியர்கள் பிணங்கள் மிதக்கும் நாற்றம் அடிக்கும் கங்கை நீர் தான் தொடுபவற்றையெல்லாம் புனிதப்படுத்தும் என்ற உண்மையை எப்படி அறிந்திருந்தார்கள் என்று தன் வியப்பை தெரிவித்திருந்தார். பண்டைய இந்தியர்கள் கிருமி ஆய்வாளர்கள் என்றும் பயண கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸ்கந்த புராணம், பகவத் புராணம், மகாபாரதம் ஆகியவற்றில் கங்கை நீரின் கெட்டுப்போகாத, பாசி பிடிக்காத, எத்தனை காலம் வைத்திருந்தாலும் துர்நாற்றம் வீசாத புனிதத்தன்மை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கேம்பிரிட்ஜில் பட்டம் பெற்ற பின்னர் லூயி பாஸ்டருடனும் ராபர்ட் காச்சுடனும் பணிபுரிந்த பின்பு இந்தியாவுக்கு வந்த ஹாங்கின் இந்தியாவில் பரவிக்கொண்டிருந்த காலரா உள்ளிட்ட தொற்று நோய்களுக்கான காரணம் நுண்ணுயிர்கள் என்பதை அறிந்தவர்களில் முதன்மையானவர். ஹாங்கின் ஆந்த்ராக்ஸ் மற்றும் உடலின் நோய் எதிர்ப்பு குறித்த ஆய்வுகளிலும் மிக முக்கியமான பங்களிப்பை செய்தவர். இந்திய காலனி ஆதிக்க காலத்தில் மருத்துவ ஆய்வுகளை துவங்கியதில் ஹாங்கினின் பங்கு அளப்பரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் இமாச்சல பிரதேசத்தில் முதல் பாஸ்டர் ஆய்வு நிறுவனத்தை உருவாக்குவதில் ஹாங்கின் மிக முக்கிய பங்கு வகித்தார். அங்குதான் இந்தியாவில் பரவிக்கொண்டிருந்த டைபாய்டு மற்றும் காலரா நோய் குறித்த ஆராய்ச்சி முழு வீச்சில் நடைபெற்றது. அங்கு பணியில் இருந்த புகழ்பெற்ற பாக்டீரியா நிபுணரான ஹாஃப்கினுடன் டபிள்யூ எம் ஹாஃப்கின் இணைந்து இந்தியா முழுவதும் வேகமாக பரவிக்கொண்டிருந்த பிளேக் மற்றும் காலராவுக்கான தடுப்பு மருந்தை உருவாக்கியதில் ஹாங்கின் பெரும் பங்காற்றினார். இந்திய கிராமங்களில் பொட்டாசியம் பர்மாங்கனேட்டை கிருமி நாசினியாக உபயோகிப்பதை பரவலாக்கியதும் ஹான்கின் தான். காலரா மற்றும் பிளேக் நோயிற்று இறந்தவர்களின் உடல்களை தின்று நோயிற்று பிணந்தின்னி கழுகுகளை கருணையுடன் சிகிச்சை அளித்து காப்பாற்றியவராக மருத்துவ அறிவியல் வரலாற்றில் ஹாங்கின் பெருமதிப்புடன் நினைவு கூறப்படுகிறார். தன் உடலையே ஆராய்ச்சி விலங்காக மாற்றிக்கொண்டு நாகத்தின் நஞ்சு, ஓபியத்தின் போதை ஆகியவற்றின் விளைவுகளை ஆராய்ந்த ஹாங்கின் அவரது காலத்தில் முக்கியமாக இந்த ஆய்வுகளுக்கு பேரும் புகழும் பெறவில்லை என்றாலும் பாக்டீரியா ஃபேஜ் கண்டுபிடிப்பாளர்கள் இருவரும் பல ஆய்வறிக்கைகளில் ஹாங்கினின் துவக்க கால ஆய்வு முடிவுகளை குறிப்பிட்டிருந்தார்கள். டுவார்ட் ஃப்ரெட்ரிக் டுவார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பிரிட்டிஷ் பாக்டீரியா நிபுணர் ஃப்ரெட்ரிக் டுவார்ட் ஒரு மிகச்சிறிய நுண்ணுயிர் பாக்டீரியாக்களை அழிப்பதை கண்டறிந்தார். அந்த உயிர் வாழ்க்கை சுழற்சியில் பாக்டீரியாவின் ஒரு நிலை, பாக்டீரியா ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் வெளியிடும் ஒரு நொதி அல்லது பாக்டீரியாவை கொல்லும் ஒரு வைரஸாக இருக்கக்கூடும் என அவர் யூகித்தார். மேற்கொண்ட ஆய்வுகளை தொடர்ந்து அது என்னவென்று டுவார்ட் உறுதிப்படுத்துவதற்கு முன்பு முதல் உலகப் போர் துவங்கியது. எனவே நிதி பற்றாக்குறையால் டுவார்ட்டின் இந்த ஆய்வு அப்படியே கைவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் அது பாக்டீரியா ஃபேஜ் என்ற ஃபெலிக்ஸினால் பெயரிடப்பட்டது. டுவார்ட்டின் கண்டுபிடிப்பு நுண்ணுயிர்களின் அடிப்படை வகைகளின் அறிதலில் ஒரு பெரிய திறப்பை உண்டாக்கியது. டுவார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இறந்தார். நுண்ணுயிரியல் வரலாற்றில் டுவார்ட்டின் சோதனைகள், கண்டுபிடிப்புகள் அனைத்தும் மிக முக்கியமானவை. ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் டி ஹெரால் தானாகவே நுண்ணுயிரியலை கற்று தேர்ந்து தேர்ந்திருந்த பாரிஸில் பாஸ்டர் நிறுவனத்தில் பணி செய்து கொண்டிருந்த ஃபெலிக்ஸ் என்னும் நுண்ணுயிரியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மூன்றாம் தேதி நோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கும் கண்ணுக்கு தெரியாத அளவு நுண்மையான ஒரு உயிரியை தான் உயிரியை தான் கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்தார். அவர் பாக்டீரியாக்களை கொல்லும் அந்த வைரசுக்கு பாக்டீரியோஃபேஜ் என்றும் பெயரிட்டிருந்தார். வயிற்றுப்போக்கால் அவதிப்பட்ட ஒரு நோயாளிக்கு பாக்டீரியோஃபேஜ் சிகிச்சை அளித்து அவர் முழுக்க குணமானதையும் அப்போது அவர் ஆவணப்படுத்தினார். அதன் பிறகு ஃபெலிக்ஸ் பல ஆய்வுகளை தீவிரமாக செய்து ஃபேஜ் சிகிச்சை முறையை அறிமுகம் செய்தார். பாரிஸில் முதல் அதிகாரப்பூர்வமான ஃபேஜ் சிகிச்சையை அளித்த ஃபெலிக்ஸ் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த பாக்டீரியா ஃபேஜ்களை கொண்டு மனித மற்றும் விலங்குகளின் நோய்க்கு சிகிச்சை அளிக்கலாம் என்னும் கருத்தை வலுவாக முன்வைத்தார். ஆனால் உலக போரில் மும்முரமாக இருந்த உலக நாடுகள் இதை கவனிப்பதற்குள் அலெக்சாண்டர் பிளெமிங்கின் பென்சிலின் கண்டுபிடிப்பு ஃபெலிக்ஸின் இந்த முன்னெடுப்பை பின்னுக்கு தள்ளிவிட்டது. உலக நாடுகள் பலவற்றில் பெனிசிலின் பயன்பாடு துவங்கியிருந்த வேளையில் ஃபெலிக்ஸின் குழு சோவியத் யூனியனில் இந்த ஃபேஜை கொண்டு சிகிச்சை அளிப்பதை வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. முதல் உலகப் போரில் வயிற்றுப்போக்கால் அவதிப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு ஃபெலிக்ஸ் பாக்டீரியா ஃபேஜ்களை கொண்டு அளித்த சிகிச்சை பலனளித்ததை உலகெங்கும் இருந்த மருத்துவர்கள் வியந்து கவனித்தார்கள். மருத்துவ சஞ்சிகைகளில் ஃபேஜ் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஆபத்து விளைவிக்காத வைரஸ் என்பது பரவலாக அறிவிக்கப்பட்டது. உலக நாடுகள் பலவும் பெனிசிலின் சிகிச்சையை குறித்த சோதனைகளில் ஈடுபட்டிருக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் அஜர்பைஜான், உக்ரைன், ஜார்ஜியா மற்றும் ரஷ்யாவில் ஃபேஜ் சிகிச்சை முயற்சிகள் ஃபெலிக்ஸின் முன்னெடுப்புகளால் பரவலாக நடந்தன. மத்திய ஐரோப்பா, பிரான்ஸ் மற்றும் பிரேசிலிலும் இந்த ஃபேஜ் சிகிச்சை சோதனைகள் நடந்தன. ஃபெலிக்ஸ் இந்தியாவுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடும் புனித தலங்களில் இருக்கும் நீர்நிலைகளில் காலராவுக்கு எதிராக ஃபேஜ்களை கலந்தார். அந்த இடங்களிலெல்லாம் காலரா தொற்று மிக வேகமாக குறைந்தது. அஸ்ஸாம் மற்றும் வங்காளத்தின் பல கிராமங்களுக்கும் நேரில் சென்று ஃபேஜ் கலந்த நீரை ஊர்கிணறுகளில் கலக்கவும் அந்த நீரை கொதிக்க வைக்காமல் அருந்த சொல்லியும் ஊர் தலைவர்களிடம் ஃபெலிக்ஸும் அவரது குழுவினரும் அளித்தனர். அப்போது காந்தியின் ஒத்துழையாமை இயக்கம் நடந்து கொண்டிருந்த காலமாதலால் நோய் தொற்றின் தீவிரத்தை குறைக்கும் அந்த எளிய முறையை துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான ஊர் தலைவர்கள் மறுத்தனர். அங்கெல்லாம் காலரா தொற்றினால் பலர் பரிதாபமாக இறந்தார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஃபெலிக்ஸின் இந்த ஃபேஜ் சோதனை கைவிடப்பட்டது. பிரான்சுக்கு திரும்பிய ஃபெலிக்ஸ் ஜெர்மானிய ஆயுதப்படையினரால் வீட்டுச் சிறை வைக்கப்பட்டார். சிறையில் இருக்கையில் அறிவியல் சோதனைகளின் விளைவுகள், the value of experiment என்னும் எண்ணூறு பக்க நாவலை ஃபெலிக்ஸ் எழுதி முடித்தார். நுண்ணுயிரியலை எந்த கல்லூரியிலும் பல்கலைக்கழகத்திலும் படிக்காமல் தானே நூல்களிலும் சோதனைகள் செய்தும் படிக்காத நுண்ணுயிரியல் மேதையான ஃபெலிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கணைய புற்று நோயால் மடிந்தபோது அவர் யாருக்குமே தெரியாதவராயிருந்தார். ஃபேஜ் ஆராய்ச்சிகளுக்காக பலருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து நோபல் பரிசுக்காக பத்து முறை பரிந்துரைக்கப்பட்டும் ஃபெலிக்ஸுக்கு அப்பரிசு கிடைக்கவில்லை. ஆனால் பிரான்ஸ் அவரை மறக்கவில்லை. ஒரு தெருவுக்கு அவர் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஃபெலிக்ஸ் எனும் அவர் பெயரை கொண்ட ஃபேஜ்களின் ஒரு குடும்பமான ஃபெலிக்ஸ் டி ஹெரல் என்னும் அவர் பெயரை கொண்டு ஃபேஜ்களின் ஒரு குடும்பமான ஹெரலிவிரிடே பெயரிடப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த ஃபேஜ் சிகிச்சை நுண்ணுயிர்கொல்லி எதிர்ப்பு சக்தி பெற்றிருக்கும் நோய் கிருமிகளுக்கு எதிராக செயல்புரியும் என்பது ஆய்வுகளில் நிரூபணமாகி இருக்கிறது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகளால் அழிக்க முடியாத சூடோமோனாஸ் ஆருகினோசா, கிரெபசியல்லா நிமோனியே மற்றும் ஸ்டெஃபிலோகாக்கஸ் ஆரியஸ் ஆகிய பாக்டீரியாக்களுக்கு எதிராக ஃபேஜ் வெற்றிகரமாக செயல்படுகிறது. நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி பெற்றுக் கொண்டிருக்கும் நோய் கிருமிகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் ஃபேஜ் சிகிச்சை உயிர்காக்கும் மருத்துவ சிகிச்சை, உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சி மற்றும் விவசாய துறைகளில் மிக முக்கியமான பங்காற்றி கொண்டிருக்கிறது. நுண்ணுயிர்களின் வாழ்க்கை மற்றும் மருத்துவத்தில் அவற்றின் பயன்பாடுகள் பற்றிய நமது புரிதலை இந்த மூன்று முன்னோடி நுண்ணுயிரியலாளர்களின் பங்களிப்புகள் வெகுவாக மாற்றி அமைத்தன. பாக்டீரியோஃபேஜ்களின் ஆரம்பகால கண்டுபிடிப்பு முதல் நுண்ணுயிர் எதிர்ப்பி எதிர்ப்பு நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடுவதில் அவற்றின் நவீன பயன்பாடு வரை இம்மூவரின் பணி புதிய தலைமுறை அறிவியலாளர்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. இப்போது மீண்டும் கவனத்துக்குள்ளாகி இருக்கும் ஃபேஜ் சிகிச்சை இம்மூவரின் பங்களிப்பை நாம் நன்றியுடன் நினைவு கூர்வது அவசியமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிரயாக்ராஜில் அலகாபாத் நிறுவப்பட்ட அருங்காட்சியகத்தின் ஒரு பிரிவான கங்கா கேலரியில் கங்கை நீர் குறித்த தொன்மங்கள், நம்பிக்கைகள் ஆகியவை சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு ஹாங்கினின் புகைப்படமும் மூன்று மணி நேரத்தில் காலரா கிருமிகளை கங்கை நீர் அழிக்கிறது என்னும் அவரது ஆய்வு முடிவுகளின் வாசகங்களும் பொறிக்கப்பட்டிருப்பதை கும்பமேளாவுக்கு வருகை தருபவர்கள் காணலாம். நியூயார்க் டைம்ஸில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான கட்டுரை ஒன்று கங்கை நீரில் பெருகியிருக்கும் நோயுருவாக்கும் பாக்டீரியாக்களை பற்றி கவலை தெரிவித்திருந்தது. ஹாங்கின் இந்த நீரின் தூய்மைத்தன்மையை குறித்து ஆய்வு செய்து நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஆகின்றன. இன்று திரிவேணி சங்கமத்தில் தொழிற்சாலை கழிவுகளும் கோடிக்கணக்கான பக்தர்கள் நீராடுதலால் உண்டாகும் மாசுபாடும் சாக்கடை கழிவுகளும் அதிக அளவில் கலந்திருப்பதால் ஹாங்கின் குறிப்பிட்ட கிருமி கொல்லித்தன்மையும் ட்வாட்டும் ஃபெலிக்ஸும் கண்டுபிடித்த பாக்டீரியா ஃபேஜின் பாக்டீரியாவை கொல்லும் தன்மையையும் தாண்டி நதி நீர் மாசுபட்டிருக்கிறது. சமீபத்தில் கோடிக்கணக்கில் மக்கள் நீராடும் இந்த நதிகளில் மல பாக்டீரியா எனப்படும் ஈகோலியின் அளவு மிக மிக அதிகரித்திருப்பது முக்கிய செய்தியாகி இருக்கிறது. பொதுமக்களின் ஆரோக்கியம், நீர்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு, கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த நதிநீரின் புனித தன்மை ஆகியவற்றால் பிரயாக்ராஜின் நதி நீர் மாசுபாடு மிகப்பெரிய சவாலாகி இருக்கிறது.
மாசு கட்டுப்பாடு விதிமுறைகள் மேலும் இறுக்கமாக்கப்பட்டு பெருந்திரளாக அங்கு வரும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கழிவுநீர் சுத்திகரிப்பில் புதிய அறிவியல் தொழில்நுட்பங்களை புகுத்தி கங்கை யமுனை நதிகளின் தூய்மையை பாதுகாக்க வேண்டியது கட்டாயமாகி இருக்கிறது. திரிவேணி சங்கமத்தில் கங்கை யமுனை நதிகளுடன் சரஸ்வதி நதியும் கண்ணுக்கு புலப்படாத மாயநதியாக கலப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. அன்னை நதிகளான கங்கையும் யமுனையும் அப்படி மாயமாகி போய்விடாமல் காக்கப்படட்டும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். முனைவர் எழுத்தாளர் லோகமாதேவி ஒரு சிறு முன்னுரை. லோகமாதேவி தாவரவியல் பேராசிரியர், துறைசார் எழுத்தாளர், கட்டுரையாளர் என பன்முகத்திறன் கொண்டவர். அரிசோனா பல்கலைக்கழக வலைத்தளத்தில் அறிவியல் தகவல்களை தமிழில் மொழிமாற்றம் செய்துள்ளார். தமிழ் விக்கி இணைய கலைக்களஞ்சியத்தின் தமிழ் பக்கத்தின் திருத்துனர். தொடர்ந்து தாவரவியல் சார்ந்த தமிழ் கட்டுரைகளை தினமலர், சொல்வனம், நீர்மை, ஆனந்த சந்திரிகை என பல மின்னிதழ்களில் எழுதி வருகிறார். இவர் தோழி விருது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் சிறந்த சூழலியல் கட்டுரைக்கான செங்கால் நாரை விருதும் பெற்றுள்ளார். இவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நிறைய நூல்கள் எழுதியுள்ளார்.